அவர்களுக்கு அளிக்கும் பொழுது எந்த சக்தியோ உண்டாயோ அதே சக்தி இன்னும் இருக்கிறாய் அல்லா அபூஜலை அளிக்கும் பொழுது எந்த ஆட்டோ இருந்தாயோ அதே ஆட்டோ இன்னும் இருக்கிறாய் அல்லா யாரும் அவனுக்கு வயசு போகலையா அல்ல உனக்கு ஆற்றல் குறையல்லையா அல்ல உன் பலம் குறையல்லையா அல்ல யாரை பாதுகாத்திரியா அல்ல பாதுகாத்திரியா அல்ல நாங்கள் விலையீனமானவர்கள் யாழ்லா யாழ்லா எங்களை பாதுகாத்திரியா அல்ல இறக்க முழுவனே நாங்க எத்தனை நாள் வாழ்ந்தாலும் எங்களுக்கு ஒரு கடைசி நாள் இருக்கு யாழ்லா அந்த கடைசி நாள் மதியத்தில் முனவனால தாயா அல்ல எத்தனை பேச்சுகள் பேசினாலும் இறுதி வாழ்த்து இருக்கு கடைசி வார்த்தை இருக்கையா பேசுறோம் யா அல்லா அந்த கடைசி வார்த்தையை லா இரா இல்லல்லா முகம்மது ரசுல்லாஹ் என்று கலிமாவத்தாயா அல்லாஹ் கலிமா இல்லாம மௌத்தாக்கிறாரு கலிமா இல்லாம மௌத்த தந்துறாரு ஒரு தடவை தான் மௌத்து வரும் யால்லா அதுல தொடர்ந்துக்கா இத போல கைகேடிகள் யாரும் இல்லையா அல்லா ரெண்டு மௌத்தி இல்ல வெங்கு அயாத்து இல்ல ஒரு தடவை தான் மௌத்து யா அல்லா பாவத்தில் மௌத்த தந்துராதையா அல்ல நாங்கள் தொழுவும் காட்சி விருப்பமா தொழுகையில மௌத்த தாயா அல்ல சுஜூது செய்யற காட்சி விருப்பமா தாயா குரான் உதவ காட்சி உனக்கு விருப்பமா குரான் உதவல மௌத்த தாயா பாவம் திடீர் மௌத்த தந்துராது வாலிபத்தில மௌத்த தராது சௌபா இல்லாத தராது யாருலாம் நெருப்பில கரைந்து சாகடிச்சிடாதே அல்ல தண்ணியில மூலடிச்சு மௌத்தாக்கிறாதே அல்ல கண்ணியமான மௌத்த தாயா அன்பான மௌத்த தாயா மௌத்த கூட மக்கள் இதாட்டி காரணமாக்கிறியா

ولكن الله. لك ان تتعلموا ان يا الله. تتعلموا ان تتعلموا ان تتعلموا ان تتعلموا ان